இதே நேரம் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் இவ்வாறான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக கச்சத்தீவு விவகாரம் குறித்து தமிழக முதலமைச்சர் அண்மையில் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தார். கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோளாக இருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பான ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக இந்திய அரசுடன் பேசுவதற்கு தயார், தங்களிடம் ஒப்படைக்குமாறு இந்தியாவால் எந்தவித கோரிக்கையும் விடுக்கப்படவில்லை, அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச கூறுகிறார் என்பதாக தினக்குரல் பத்திரிகை இது தொடர்பான செய்தியினை இவ்வாறு தந்திருக்கிறது. அதாவது கச்சத்தீவை மீளப்பெறுவது குறித்து இந்திய மத்திய அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் இலங்கை அரசாங்கத்திடம் எவ்வித கோரிக்கையும் முன்வைக்கப்படவில்லை. அவ்வாறு கோரினால் அது குறித்து அவதானம் செலுத்தப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவினால் இவ்வாறு கூறப்படுகிறது. இலங்கையில் கைதாகியுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் எனவும் திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறது. அந்த கட்சியின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்திலேயே இது தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமருக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் மீனவர்களின் பிரச்சினையை மனிதாபிமானத்துடன் அணுகுவதற்கும் ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தை மூலம் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கும் இணக்கம் காணப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதற்கும் இந்திய பிரதமர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோரின் பேச்சுவார்த்தையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு ஏதுவாக தமிழக மீனவர்களும் அவர்களது படகுகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என திராவிட முன்னேற்றக் கழகம் வலியுறுத்தியிருந்தது. இதுகுறித்து நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அதாவது கச்சத்தீவு தொடர்பில் இந்திய அரசாங்கம் இதுவரையில் எம்மிடம் எந்த கோரிக்கையும் முன்வைக்கவில்லை. இந்தியாவில் உள்ள ஒரு அரசியல் கட்சியாக குறிப்பிடப்படும் இவ்வாறான விடயங்களை அந்த நாட்டின் நிலைப்பாடாக கருத முடியாது. மாறாக மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஏதேனும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டால் அது குறித்து